Sunday morning market போகும்போதே மீன் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தால் நிறைய வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் போயிருந்தேன். என்னோடய ஃபேவரட்டான நகர மீன் இருந்துச்சு. பட் என்னோடய ஹஸ்பண்ட் வந்து அந்த அளவுக்கு விரும்பி சாப்பிட மாட்டாங்க. ஸோ அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி கும்லா மீனும் நகர மீனும் ரெண்டுமே மிக்ஸ் பண்ணி வாங்கிட்டு வந்தாச்சு. நேற்று நைட் டின்னருக்கு ரெடி பண்ண கோலா உருண்டை குழம்புலாம் இருந்துச்சு. ஸோ இன்னைக்கு ரசம் மட்டும் ரெடி பண்ணிவிட்டு எல்லா மீனுமே ஃப்ரை பண்ணிக்கலாம்னு சொல்லி மசாலா மேரினேட் பண்ணி வச்சுட்டேன். அண்ணன் வந்து வெஜிடேரியன். ஸோ அவங்களுக்கு சோயா சங்க்ஸ் வச்சு கோலா உருண்டை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி அதை சுடுதண்ணியில் ஊற வச்சுட்டு ஒரே ஒரு வாழைக்காய் வாங்கிட்டு வந்திருந்தேன். அதையுமே வந்து தோல்லாம் சீவி மீன் மாதிரி கொஞ்சம் நீள நீளமாக கட் பண்ணி அதை உப்பு மஞ்சத்தூள் போட்டு லைட்டாக வேக வச்சுட்டு மசாலா மேரினேட் பண்ணி வச்சுட்டேன். அப்புறமா வந்து தவா ஃப்ரை பண்ணிக்க வேண்டியதான். எல்லாமே ஃப்ரை பண்ணுறது தான். ஸோ சாப்பிடும்போது சுட சுட ரெடி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மூவிலாம் பார்த்துட்டு இருந்தோம். அத்தை வந்து சூப்பராக ரசமே ரெடி பண்ணி முடிச்சிட்டாங்க. சரி, நானுமே ஃப்ரை பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அடுப்பை பற்ற வச்சா கேஸ் முடிஞ்சு போச்சு. புக் பண்ணோம் அப்படின்னா 20 மினிட்ஸ்க்குள்ளே வந்துடும். பட் எல்லாருக்குமே பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் வீட்டில் ஸ்டாண்ட் பைக்கு ஒரு அடுப்பு இருக்குது. அதை வச்சு எல்லாமே ஒன் பை ஒன்னாக ஃப்ரை பண்ணி லஞ்ச் வந்து சாப்பிட்டோம்.